Casino Chennai மாநகரில் அந்த பெயருக்கென தனித்த அடையாளம் உண்டு. Casino என்பது அண்ணா சாலைக்கு அருகே டேம் சாலையில் அமைந்திருக்கும் Theater. Chennai மாநகரில் ஏறக்குறைய எழுபத்தி நான்கு வருடங்களாக chennai வாசிகளை மகிழ்வித்துக் கொண்டிருக்கும் Theater காசி casino என்றால் அது மிகையாகாது. இன்னும் ஒரு வருடம் கடந்தால் எழுபத்தி ஐந்தாவது வருட டைமண்ட் ஜூபிலியை கொண்டாட இருக்கும் Theater இது. இந்த தியேட்டருக்கு இருக்கிற மிகப்பெரிய பெருமை என்னவென்றால், இது வந்து சுதந்திரத்துக்கு முன் கட்டப்பட்ட Theater. வெள்ளைக்காரர்கள் முதற்கொண்டு ப படம் பார்த்த Theater என்ற பெருமை இந்த தியேட்டருக்கு உண்டு. முதல் படம் ஆங்கில படம். அதன் பின் தொடர்ந்து ஆங்கில படமாக திரையிடப்பட்டு பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு தமிழ் திரைப்படங்கள் திரையிடப்பட்டன இந்த திரையரங்கிலே. அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் திரும்பவும் ஆங்கில படங்கள் திரையிடப்பட்டது. அதுவும் வந்து அடல்ட் மூவிகளாக ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் போன்ற ஆக்ஷன் படங்கள் எல்லாம் இந்த திரையரங்கிலே திரையிடப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி பன்னெண்டிலே இந்த தேட்டரில் வந்து தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ப்ரொஜெக்ஷன்லேருந்து டூ கே ப்ரொஜெக்ஷனுக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய தெலுங்கு படங்கள் போயிட்டு இருந்தது. இந்த தேட்டரை வந்து சத்யம் Theater ரிலீஸுக்கு எடுத்து இப்போதைக்கு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அந்த பழமை கெடாமல் இன்னும் அதே பழமை கெடாமல் அந்த தேட்டரை வந்து இன்னமும் அவங்க நிர்வகிச்சுட்டு வராங்க. அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி chennaiயில் ஒரு Theater எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக casino Theatre போய் பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு பழமையான ஒரு அற்புதமான Theater casino Theatre. இப்போ என்னென்னா, இந்த டேம் சாலை அந்த ஒன் வேல வந்து போகிறவங்க, casino Theatre தாண்டி போகிறவங்க அத்தனை பேருமே வந்து திடீர்னு casino Theatre பக்கம் பா பார்வை வந்து நிலைச்சி நின்று பார்த்துட்டு போகிறாங்க. என்ன காரணம்னா, casino Theatre முன்னாடி கிரேன் வச்சு முன்பக்கம் அந்த சுவற்றில் வந்து casino முகப்பு சுவற்றில் வந்து ஒரு பெண்ணுடைய படம் பெண்ணுடைய படம் மிக பிரம்மாண்டமாக வரைந்து கொண்டிருக்கின்றார்கள் பெயிண்ட் அடித்து. என்னடான்ட்டு எல்லாரும் கன்ஃபியூஷனில் பார்த்துட்டு போகிறாங்க. பட் உண்மை என்னன்னு விசாரிக்கும் பொழுது தெரிகிறது, ஸ்ட்ரீட் ஆர்ட் என்ற அமைப்பினர் வந்து வருடாவரம் ஒரு இந்த சுவற்றில் வ வரைய ஓவியம் வரையும் விஷயத்தை வந்து என்கரேஜ் பண்ணுற விதமாக தே ஒரு விழா மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்து சத்தியம் தேட்டரும் பார்ட்னராக இருக்கிறதுனால அவங்க வந்து casino தேட்டரோட முகப்பில் வந்து ஒரு சுவரை வந்து நீங்கள் இந்த ஓவியமாக பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி ரஞ்சித் என்கின்ற ஒரு பம்பாய் ஓவியர்கிட்ட வந்து அந்த பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ அவர் வந்து அந்த கிரேனில் ஏறி இறங்கி அந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பெண்ணுடைய ஓவியத்தை வரைஞ்சிட்ருக்காரு. ஸோ நம்ம ஜாக்கி சினிமா சார்பாக அவருடைய அவர்கிட்ட வந்து நம்ம சில கேள்விகளை முன் வச்சோம்.
Yourself and describe these things.
Yeah, yeah. My name is Ranjit Daya. Uh, I am a graphic designer and a street artist. So uh, that uh, conquer the concert people. It's a uh, Max Bhavan uh, Gothic Institute's uh, initiative. So they called me to paint here. So they told me ki this is the wall and just just like paint whatever you feel like painting. So I did like little little research on uh, because I paint lots of Bollywood stuff in Bombay and uh, I mean lots of Bollywood things. So I decided to paint uh, vaijayanthi mala here. So this is a Vyjayanthimala's posture from movie uh, Devdas. So she is a real Chandramukhi in Devdas, old Devdas. Yeah.
Okay, why you choose uh, vaijayanthi mala?
Because vaijayanthi mala is a first superstar from Tamil uh, in Bollywood. So that's why it's a like a, that uh, relation uh, that concern with the vaijayanthi mala. So yeah.
Okay, uh, what do you think about the new era, the flex and uh,
Um, yeah, I mean, it's like uh, when the technology came, then uh, there are like lots of uh, new printers. There, are lots, I mean, the street artists, I think this they disappeared now because because of the technology and big printer, flex, the big flex came, and uh, I think it's uh, this art is dying basically. So I thought, why not revive this art and paint something, you know, Bollywood. So it's very nice city, and I really enjoying here.
okay, what do you feel about Chennai?
It's
Okay, what is the difference between Chennai and Bombay?
uh difference. I mean, I don't think so. I mean, Chennai is, I mean, Bombay is like a more uh, like it's a more faster, faster in the sense that like people are like uh, running here and there always, and here it's like people are little calm. I mean, calm in the sense like okay, we'll do it, you know, this kind of thing.
Thank you so much, Ranjit. Thank you so much.
Thank you.
Thanks a lot. அவர் சொன்னார், அந்த பெண் புகைப்படம் வந்து யாருன்னு நம்ம கேட்டபொழுது அது வந்து vaijayanthi mala அப்படின்னாரு. ஏன் வைஜெயந்தி மாலாவை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேள்வி முன் வச்ச பொழுது அவர் தமிழ், இந்தி இரண்டிலுமே சூப்பர் ஸ்டாராக இருந்ததுனால அவங்கள வந்து தேர்ந்தெடுத்தோன்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. இப்போ எழுபது எழுபத்தி நாலு வருடம் எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு வருடங்கள் ஆகிவிட்டது. casino தேட்டரில் முகப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ vaijayanthi mala வந்து சிரித்த முகத்தோடு உங்களை வந்து வரவேற்பார். கேசினோவுடைய பழமை கெடாமல் அதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக இந்த vaijayanthi mala ஓவியம் திகழும் என்று நம்புகின்றோம்.